அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் உங்கள் குடும்பமும் நன்றாக இருக்க எல்லா வளமும் எல்லா செல்வமும் நோயற்ற வாழ்க்கையும் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய வகுப்பை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட வகுப்பின் தலைப்பு செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது. அதாவது முதல்ல இந்த யூடியூப் சேனல் பேர் ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம். இந்த ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் அப்படின்ற இந்த யூடியூப் நிறைய பேர் பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு நிறைய பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி மெசேஜஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப thanks. இப்போது இதில் பொதுவாக அந்த சில பேருக்கு வந்து, சில பேர் இல்லை பல பேர்கள் ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொன்று அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக என்னை வாட்ஸ்அப்பில் இந்த நம்பரில் 9791084771 இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேட்கறதுனால நான் சில பேருக்கு பல கேட்கும் அத்தனை பேருக்கும் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் சில அனுபவங்களை தொகுத்து இன்றைக்கி நாம் சொல்ல போகிறோம். இப்போது இந்த ஃபோன் பேசுகிறதுக்கு மட்டும் ஒரு தனி நம்பர் வாங்கியிருக்கேன், இதுக்குன்னே வாங்கியிருக்கேன். இந்த நம்பர் பேச வேண்டிய எண், ஃபோனில் பேசணும் அப்படின்னா குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான். மதியம் 12லேருந்து 1 மணி, அதே மாதிரி சாயந்தரம் 4லேருந்து 5, afternoon 12 o'clock to 1 o'clock, evening 4 o'clock to 5 o'clock. இந்த ரெண்டே ரெண்டு மணி நேரத்தில் தான் ஏதாவது பேசணும், டவுட் இருக்குது இல்லை ஏதாவது இருக்குன்னா சொல்ல வேண்டியது. ஐயா மாதிரி நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், என் பையனுக்கு இல்லை என் பொண்ணுக்கு ஜோசியம் பார்க்கணும், அதுக்கு ஐயா நீங்கள் எவ்வளோ தட்சிணை வாங்குறீங்க, சில பேர் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒரே ஃபோனில் கேட்குறதுனால எனக்கு என்ன ஒரு இடையூறுகள் அப்படின்னா, நான் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு இருப்பேன். அந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் வரும், அதனால் கான்சன்ட்ரேஷன் மாறுறது. அதனால் இதை ஃபோனை அட்டன் பண்ணுறதுக்கு மட்டும் தனியாக இந்த நேரத்தை நான் கொடுத்துருக்கேன். மத்தியானம் 12லேருந்து 1, அதே மாதிரி சாயந்தரம் 4லேருந்து 5. இந்த சம்மந்தப்பட்ட ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஆளை நியமனம் செய்யப்பட்டிருக்கு. அவங்க வந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுவாங்க அவங்க. ஆனால் இந்த திட்டுற மாதிரி பேசுறது, அதை கண்டபடி அவங்கக்கிட்ட அந்த மாதிரி செய்ய வேண்டாம். ஏன்னா வந்து இதுக்குன்னு ஒரு பர்சனை நியமனம் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன சொல்கிறேன், நீங்கள் மாதிரி இந்த ஊர்லேருந்து பேசுகிறேங்க, என் பையனுக்கு கல்யாண விஷயமா தெரிஞ்சுக்கணும், அதுக்கு நான் என்னென்ன அனுப்பணும், என்ன சமாச்சாரம் அப்படின்றத கேட்கும்போது அவங்க என்னென்னலாம் அனுப்பணும், என்ன ஏதுன்ற விவரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் அவங்களால சொல்லப்படும். ஆனால் ஜோசியம் சம்மந்தப்பட்ட இதை வந்து அவங்கக்கிட்ட கேட்காதீங்க. அவங்க வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் அட்டண்டிங் பண்ணி உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணுறாங்க. இந்த ஃபோன் நம்பர் குறிச்சிக்கோங்க. பேச வேண்டிய டெலிஃபோன் நம்பர் 979-154-2205. இது எஸ்பெஷலி ஜோசியத்துக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன், பேசுகிறதுக்கு மட்டும்தான். இதில் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. இது வந்து சாதாரண பட்டன் ஃபோன். இதில் வந்து பேச மட்டும்தான் முடியும், வாட்ஸ்அப்லாம் கொடுக்க முடியாது. இப்போது சில பேர் வந்து இந்த நம்பருக்கு ட்ரை பண்ணிவிட்டு, நான் சொல்லியும் கேட்காம இதில் நம்பரில் ட்ரை பண்ணிவிட்டு, இதுதான் இந்த நம்பர் சொல்லியிருக்காரு, நம்ம இந்த நம்பர் கிடைக்கல, நம்ம இந்த லைன்லேயே வரலாம் அப்படின்னு சொன்னால் 979-108-4771 இந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ண ட்ரை பண்ணால் கண்டிப்பாக அந்த ஃபோன் எடுக்கப்பட மாட்டாது. தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஏதாவது ஃபோன் பண்ணுறதா இருந்தால் ரெண்டே ரெண்டு மணி நேரம் தான். ஏன்னா அவங்கவுங்க பர்சனல் ஒர்க்கை பார்க்க வேண்டியிருக்கு, நானும் என்னோடய குடும்பத்தை பார்க்க வேண்டியிருக்கு, நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியிருக்கு, நான் மேல் படிப்பு வேறு படிக்கிறேன், நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் பர்சனல் ஒர்க்குன்றது எனக்கு நிறைய இருக்குது. அந்த பர்சனல் ஒர்க் என்னன்றதை நான் லிஸ்ட்டு போட்டு காட்டணுன்றது அவசியம் கிடையாது. அதனால் என்னுடைய நிலைமையை நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட. Only 2 hours per day, 12 PM to 1 PM and evening 4 PM to 5 PM. இதில் மட்டும்தான் இந்த நம்பரில் 979-154-2205 தொடர்பு கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு சப்போஸ் ரெஸ்ட் எடுத்துக்கிற நேரம், அதாவது ஒரு 1 மணிக்கு மேலே ஒரு ரெஸ்ட் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெஸ்ட் எடுத்துக்கிற நேரத்தில் அன்றைக்கி ஒரு நாள் பார்க்குறேங்க, மணி 11:30 மணிக்கு ஒருத்தன் ஃபோன் அடிக்கிறான். அந்த 11:30 மணிக்கு ஃபோன் அடித்து பேசணுன்னு அவர் முயற்சிக்கிறாரு. நானும் ஃபோனை எடுக்கலை, நான் வேணும்னு தான் எடுக்கலை. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது இல்லைங்களா. தூங்குற நேரம் நைட்டு 11 மணிக்கு உட்காந்துட்டு ஃபோன் அடிக்கிறாரு. இதை மாதிரிலாம் கண்ட கண்ட நேரத்திலலாம் ஃபோன் அடித்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு மணி நேரம், மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை, அதே மாதிரி சாயந்தரம் 4லேருந்து 5 மணி வரை இந்த நம்பர் தான் ஃபோன் பண்ணணும். 9791542205. அதர்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஏதாவது வாட்ஸ்அப்பில் கேட்குறேன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு பண்ணலாம். அதில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதுவும் நான் சொல்லிடுறேன் கீழே. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன செய்ய வேண்டியது அப்படின்னா, இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பையனுக்கோ உங்கள் பொண்ணுக்கோ உங்கள் யாருக்கோ தெரிஞ்சவங்களுக்காக நீங்கள் ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா, யாருக்காக கேட்குறீங்களோ அவர்களுடைய பெயர், அவர்களுடைய பிறந்த தேதி, அவர்களுடைய பிறந்த நேரம், அவங்க பிறந்த இடம், இதை கொடுத்து என்ன பர்பஸுக்காக நீங்கள் என்ன அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்றத எய்தர் இன் வாட்ஸ்அப் அதிலே பதிவுகள் கொடுக்கலாம், இல்லை வாய்ஸ் மெசேஜில் கொடுக்கலாம். அது வாய்ஸ் மெசேஜ் இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அந்த விஷயத்தை சொல்லணும். சொல்லிட்டு உங்களால் முடிந்த தட்சிணை இங்கே போட்டிருக்கோம் பாருங்க, வாட்ஸ்அப்பில் ஜாதக பிறந்த விவரம் கொடுப்பது. அடுத்தது உங்களால் முடிந்த தட்சிணை கொடுத்து அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட்டு அனுப்பி வைக்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை அனுப்பி வைக்கணும். ஒருத்தர் ஒரு மேடம் தன்னுடைய பெண்ணுக்காக பார்க்குறாங்க. அந்த பெண்ணு நல்லா சம்பாதிக்குது, சூப்பராக சம்பாதிக்குது. நான் சொல்ல அவங்களே சொல்கிறாங்க, நல்லா சம்பாதிக்குது. கல்யாணத்துக்காக பார்க்குறாங்க. கல்யாணத்துக்காக பார்க்கும்போது அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் பார்த்துக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் தட்சிணை கொடுக்கறது எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ரொம்ப மிக குறைவு. அந்த தொகையை நான் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுக்குறாங்க. ஏன்னா இது வந்து 1960ல் கொடுக்க வேண்டிய தொகை இப்போ 2024 நடக்குது. இப்போ போய் அதே தொகையை கொண்டு வந்து இப்போ கொடுத்தா இது சரியா? நீங்கள் விவரம் தெரிஞ்சு நீங்கள் உங்களுடைய தட்சிணையை நீங்கள் கொடுக்கணும். நான் உங்களுடைய அபிமான தொகை, உங்களுடைய விருப்பம் உள்ள தொகைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவ்வளோத்துக்கு அவ்வளோ குறைச்சலாக கொடுத்துருக்காங்க ஒரு மேடம். அதனால் அவங்கக்கிட்ட நம்ம என்னத்தை சொல்கிறது? நாங்கள் கேட்டும் பார்த்தாச்சு, ஒரு மாதிரி பார்த்துட்டு சைலண்டாக இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் சொன்ன காலத்துக்குள் அனுப்பப்படும். நீங்கள் இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்த உடனே, உதாரணத்துக்கு உங்கள் பையனுக்காகவோ உங்கள் பொண்ணுக்காகவோ கல்யாணத்துக்காக பார்க்குறேன், இல்லை கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியம் வரல, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. சில பேர் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கேட்பாங்க. சில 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 பேர் வந்து நியூமராலஜி சம்மந்தப்பட்டு கேட்பாங்க. சில பேர் வந்து எந்த கல் மோதிரம் போட்டுக்கலாம் அப்படின்றத கேட்பாங்க. என்ன கேட்டாலும் சரி, நாம் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு என்னுடைய டிபெண்ட்ஸ் அப்பான் my அவைலபிலிட்டி டைம் நான் போடுவேன், அதிலேயே கொடுத்துருவேன். 3 நாட்களுக்குள், இல்லைன்னா 4 நாட்களுக்குள், இல்லை ஒரு வாரத்துக்குள் அப்படின்னு போடுவேன், அதிலேயே போட்டுருவேன். ஆனால் அதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு பதிவுகளுக்கு விடை வந்துடும். அதில் நீங்கள் சந்தேகம் இருந்தால் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஃபோன் பண்ணணும்னு திருப்பி இந்த ஃபோனில் வந்து ஃபோன் பண்ணி கேட்கணும்னு அவசியம் இல்லை. அதுலேயே நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர்லேயே வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து கேட்டுக்கலாம். நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருவேன். இதெல்லாம் தான் செய்ய வேண்டியது. செய்யக்கூடாதது என்ன? என்ன செய்யக்கூடாதது அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்க, சில பேர் இல்லை, 3/4 ஆஃப் the people ஒரு வீடியோ நான் கொடுக்குற இந்த வீடியோஸ் பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதுலேயே சார் இங்கிலீஷில் போடுவாங்க, இல்லை தமிழில் போடுவாங்க. அவங்க பேரை கொடுத்துருவாங்க, அவங்க பிறந்த தேதி, நேரம், இடம் கொடுத்துருவாங்க. தனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு ரீசனை போடுவாங்க. போட்டு அதுக்கு பலன் சொல்லுங்க ஐயான்னு அங்கேயே கேட்குறாங்க. அந்த வீடியோலேயே இந்த மாதிரி கேட்குறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. இதில் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்களால் முடிந்த தட்சிணை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் தான் இந்த நம்பரில் அப்ரோச் பண்ணணும். நீங்கள் வீடியோலேயே கேட்டிங்கன்னா அதை பார்த்தும் பார்க்காம தான் போயிடுவேன் நான். அதெல்லாம் நான் அதுக்கெல்லாம் பதில் கொடுத்துட்டு இருக்க முடியாது என்னால். அங்கே அந்த இடத்துல நான் கொடுக்கவும் கூடாது, ஏன்னா ப்ரொஃபஷன் இது. அடுத்தது சில பேர் என்ன பண்ணுறாங்க, விளையாட்டுத்தனமாக எடுத்த உடனே என்னமோ காதலன் காதலிக்கிட்ட பேசுகிற மாதிரி போடுறாங்க, ஹை அப்படின்னு. சாதாரணமாக வெறும் ஹை அப்படின்னு போடுறாங்க. அப்போ நான் உடனே அவங்கள கேட்கணும், நீங்கள் வெறும் ஹைன்னு போட்டிருக்கீங்களே, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன சொல்கிறீங்களா? ஜோசிய சம்மந்தப்பட்ட சொல்ல வரதா இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுங்க, ஒரு உங்களால் முடிஞ்ச தட்சிணையை கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நான் இத்தனை தேதிக்குள்ளே சொல்கிறேன். இந்த பதிவை அப்பப்போ யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல நான் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து எடுத்து அப்படியே காப்பி பேஸ்ட்டு காப்பி பேஸ்ட்டு பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா இந்த ஹைன்னு போடுறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். இனிமேல் ஹைன்னு போட்டிங்கன்னா அதுக்கு நான் பதில் கொடுக்க மாட்டேன். அதுக்கு திருப்பி இந்த மாதிரிலாம் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கலாம் பண்ண மாட்டேன். நான் வந்து அதை அப்படியே இக்னோர் பண்ணிடுவேன் உங்கள் மெசேஜை. நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்களோ தயவு செஞ்சு சொல்லுங்கள், ஒத்துழைங்க, தயவு செஞ்சு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தட்சிணையில் பேரம் பேசுகிறாங்க. நம்ம சொல்லிட்டோம் உங்களால் முடிஞ்ச தட்சிணை கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். தட்சிணை தொகை எவ்வளோன்னு நம்ம சொல்ல, இவ்வளோ ரூபா கொடுங்க அவ்வளோ ரூபா கொடுங்கன்னு நான் கேட்கவே இல்லை. உங்களால் முடிஞ்ச தட்சிணை கொடுங்க. அது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கொடுக்கணும் இல்லைங்களா? ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க, சார் நீங்கள் இப்போ ரிட்டையர் ஆகிட்டீங்களா சார் அப்படின்றாங்க.
ஆமாங்க, ரிட்டையர் ஆகிட்டேங்க அப்படின்னு. எந்த கம்பெனியில் சார் வேலை பார்த்தீங்க அப்படின்றாங்க. ஏதோ ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேட்குற மாதிரி கேட்குறாங்க. சரி, நம்ம சொல்லாமேன்னு இந்த கம்பெனியில் வேலை பார்த்தேங்கன்றேன். அங்கே அவரை தெரியுமா சார் அப்படின்றாங்க. ஆ தெரியுங்க அப்படின்னு. பார்த்தீங்களா, எனக்கும் அவரை தெரியுங்க, தட்சிணையில் கொஞ்சம் குறைச்சிக்கலாமா சார்? அவரை தெரியும்னா என்னோட தட்சிணையில் குறைச்சிக்கிறாங்களாம். இது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லது. அதுக்கப்புறமா நம்ம சொல்லும்போதே எவ்வளோ சொல்லுவாங்க, உதாரணத்துக்கு உங்ககிட்டே ஒரு அமௌண்ட்டை சொல்கிறேனே சார், ஒரு 25 ரூபா கொடுக்குவா சார்னு கேட்குறாங்க. எவ்வளோ? ஒரு 25 ரூபா கொடுக்குவா சார் அப்படின்றாங்க. 50 ரூபா கொடுக்குறாங்கம்மா, 100 ரூபா கொடுக்கலாமா சார் அப்படின்றாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம், சார் இந்த 100 ரூபா 101 ரூபாலாம் 60 ரூபா 1960 வயசில், அப்போ இப்போ 2024 நடக்குது. இப்போ நீங்களே ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க ஐயா, வீடியோ பார்க்குற அனைவருக்கும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, அங்கே மொய் வைக்கிறீங்க. அந்த காலத்தில் நீங்கள் 20 ரூபாய்க்கு மொய் வச்சிங்க, 15 ரூபாய்க்கு மொய் வச்சிங்க ஒரு பீரியடில். இப்போ அதே மாதிரியா வைக்கிறீங்க? குறைஞ்சபட்சம் ஒரு தொகையை வைக்க வேண்டியிருக்குல்ல மொய் அப்படின்னு. இது வந்து ஜோதிடர்கள்லாம் யாருன்னா தெய்வஜன்னு பேர், தெய்வத்துக்கு சமமானவர்கள். அப்போது நமக்கு வந்து ஒரு நல்ல வாக்கு சொல்லணும், நல்ல ஒரு இதாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து கேட்கும்போது அதுக்கு உதவி பண்ணணும். ஒரு கல்யாண பொருத்தங்கள் பார்த்து கொடுக்குறோம் அப்படின்னா அதில் பேரம் பேசக்கூடாது. பல லட்சங்கள் கொடுத்து கல்யாணம் பண்ணுறாங்க, அதில் வந்து சார் இவ்வளோ ரூபா குறைச்சிக்கோங்களேன் சார், அவ்வளோ ரூபா குறைச்சிக்கோங்களேன் சார், இவ்வளோ அப்படி இப்படின்னு அதில் போய் பேரம் பேசுகிறாங்க. நாம் வந்து என்னென்னா கல்யாண பொருத்தம் பார்க்கும்போது பெண்ணோட ஜாதகத்தை தனியாக ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு, பிள்ளையோட ஜாதகத்தை தனியாக ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. அது தவிர 12 பொருத்தங்கள் எப்படி இருக்கு, 7ஆம் இட பொருத்தம் எப்படி இருக்கு, தோஷசாமிய பொருத்தம் எப்படி இருக்கு, எல்லாம் பார்த்து ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக பிரேக்கப் கொடுத்து இதுக்கு பொருத்தம் இருக்கு, இது பொருத்தம் இல்லை, அப்படியே இப்படியே இந்த காரணத்தினாலே நீங்கள் இந்த வரனை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு கொடுப்போம். சிலது ரொம்ப அற்புதமாக இருக்கிறது அப்படின்னு கிளீனாகவே போட்டு நெட் ரிசல்ட்டை கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது இவ்வளோ எலாபரேட்டாக கொடுத்து பண்ணும்போது அதில் வந்து சில ஜோதிடர்கள் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, பொருத்தம் இருக்குது பொருத்தம் இல்லை அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லுவோம், அதில் பேரம் பேசுகிறாங்க அவ்வளோன்னு பல லட்சங்கள் கொடுத்து கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு கல்யாணம் நல்லா இருக்கணுமா என்ன ஏதுன்றதெல்லாம் பார்க்கறது கிடையாது அவங்களுக்கு. அதனால கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் தாராள மனப்பான்மையில் இருங்க. நல்லது இருந்தால் உங்களுக்கு நல்லது, தட்சிணையில் பேரம் பேசக்கூடாது. அடுத்தது தகாத வார்த்தையில் திட்டக்கூடாது. தகாத வார்த்தை நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு போன வீடியோலேயே அதுக்கு முந்தின வீடியோலேயே சொன்னேன் நான். ரொம்ப ஆபாசமான வார்த்தைகளால் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துறாரு ஒருத்தர். இதெல்லாம் இதை மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. அவர் வயசு வித்தியாசம் பார்க்காம ஒருத்தர் சொல்கிறாரா என்ன ஏதுன்னு காது கொடுத்து கேட்டுக்காம, நான்லாம் பரிகாரம்லாம் செய்ய முடியாது, எதை கேட்டால் பரிகாரம் பரிகாரன்றீங்க, அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோப ஆவேசமாக தகாத வார்த்தையில் பேசுறது, வாயில் என்னென்ன கெட்ட வார்த்தைகள் வருதோ அந்த வார்த்தைகள்லாம் பிரயோகம் பண்ணி பேசுறது, இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் அது மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா நம்ம டிலீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அது எனக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்தீங்கனாலும் நான் போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவேன். அது லீகல் ஆக்ஷன் எடுத்துருவேன். அது எந்த ஃபோன் வந்தது எங்கேருந்து வந்ததுன்னு போட்டு அதுக்கு உண்டான லீகல் ஆக்ஷன் எடுத்துருவேன். இதே இது நீங்கள் குரூப்பில் ஏதாவது போட்டிங்கன்னா அந்த இதுலேருந்து எடுத்துருவேன், டிலீட் பண்ணிடுவேன் நான். அடுத்தது சில பேர் சொன்னாங்க பரிகாரங்கள்லாம் நாங்கள் செய்ய முடியாதுங்க. நீங்கள் அதாவதுங்க உங்களுக்கு உங்கள் பையனுக்கோ உங்கள் பொண்ணுக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் யார்கிட்ட போவீங்க? டாக்டர்கிட்ட போகிறீங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரு? இந்த டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு வா, பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வா, யூரின் டெஸ்ட் எடுத்துகிட்டு வா, லிவர் டெஸ்ட் எடுத்துகிட்டு வா, அந்த டெஸ்ட் எடுத்துகிட்டு வா, இந்த டெஸ்ட் எடுத்துகிட்டு வா, 1008 டெஸ்ட்டு சொல்கிறாங்க. அப்போ அந்த டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வரோமா? டாக்டர் ஃபீஸ் கொடுக்குறோமா? அதெல்லாம் செய்கிறோம் இல்லையா? அப்போ அது பேர் என்ன? அதுவும் பரிகாரம் தான். டாக்டர் கொடுக்குற மாத்திரையை சாப்பிட்றோமா? மாத்திரை எழுதி கொடுக்குறாரு, அதை மருந்து கடையில் வாங்கி சாப்பிட்றோம், அதுவும் பரிகாரம் தான். அதே மாதிரி தான் இங்கே பரிகாரம்னு சொல்லும்போது இந்த கிரகம் தற்சமய சூழ்நிலையில் கோச்சாரத்தில் சரியில்லை, தசாபுக்தியில் சரியில்லை, அதனால் இந்த இந்த கிரகங்கள் சேர்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு இந்த தோஷம் இருக்குது, அப்போ இனி இந்த தோஷ பரிகாரங்களை செஞ்சால் உங்களுக்கு நல்லது, செஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்ம கொடுத்தா அதுக்கு வன்முறையாக பேசுகிறாங்க. ஏன்னா அதெல்லாம் பரிகாரம்லாம் நான் செய்ய முடியாது. அதாவது சில பையனோ பொண்ணோ வெளிநாட்டில் இருப்பாங்க, அந்த குறிப்பிட்ட பையன் பொண்ணு செய்ய முடியாதுங்க அப்படின்னு தன்மையாக கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கலாம், மாற்று என்ன சொல்லலாம்ன்றதை நம்ம சொல்லுவோம். ஆனால் சொல்லும் போதே என்ன பண்ணுவாங்க, எனக்கு எந்த பரிகாரமும் சொல்லாதீங்க. அப்போ எந்த பரிகாரமும் சொல்லாமல் ஒரு ஜோசியர் வந்து பலன் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஒரு டாக்டர் கிட்ட போகிறீங்க அப்படின்னா டாக்டர் வந்து இந்த மாத்திரையை சாப்பிடுன்னு எழுதி கொடுத்தாருன்னா அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு தான் ஆகணும். வெறும் டாக்டர் ஃபீஸ் கொடுத்தா வயிற்று வலி சரியாயிடுமா, ஜுரம் சரியாயிடுமா? இல்லைங்களா? அதே மாதிரி தான் இது. அந்த பரிகாரம் பண்ணுறதுனால தோஷத்தோடைய தாக்கம் குறையும். அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி நாங்கள் பரிகாரம்லாம் செய்ய மாட்டோம், அது இல்லாமல் வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்ற வார்த்தைகள்லாம் சொல்ல வேண்டாம். அடுத்தது பேச வேண்டிய நேரம் தவிர பேச முயற்சிப்பது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்ன பார்த்தீங்களா, ராத்திரி 11:30 மணிக்கு ஒருத்தர் ஃபோன் அடிக்கிறார், என்னுடைய இந்த நம்பருக்கு ஃபோன் அடிக்கிறார் 11:30 மணிக்கு. எதனால்? அப்போ நான் ஃபோன் எப்படி எடுக்கிறது? நான் ஒருத்தர் ரெஸ்ட் எடுக்கிற நேரம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையில் இருக்கு இல்லைங்களா, என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். நான்லாம் பார்த்தோன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால நான் உபன்யாசம் கேட்டுட்ருப்பேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும் ராத்திரி நேரத்தில். இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு ஈவன் ஒரு டிவிலேயே ஒரு நல்ல புராணங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா பாலிமர் டிவி, அந்த டிவியில் பார்த்தோன்னா அற்புதமாக ஒரு சீரியல் நடந்துட்டுருக்கு. என்ன அப்படின்னா கருடா அப்படின்னு. அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஆன்மீக விஷயங்கள் ஏதாவது இருந்தால் டிவியில் பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி நேரத்திலலாம் போய் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஒருத்தரை. இதனால் பேச வேண்டிய நேரம் தவிர பேச முயற்சிப்பது கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு இதெல்லாம் ஒரு ரிக்வெஸ்டாக உங்ககிட்ட வச்சு திருப்பியும் சொல்கிறேன். ஃபோனில் பேச வேண்டியவர்கள் 9791542205 இந்த நம்பரில் மட்டும்தான் பேச வேண்டும். இந்த நம்பரில் பேச முயற்சித்தால் நான் ஃபோனை எடுக்க மாட்டேன். இந்த நம்பர் 9791542205 பேசும்போது மதியானம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை, அடுத்தது சாயந்தரம் 4லேருந்து 5 மணி வரை, அவ்வளோதான். இங்கே ஒரு மணி நேரம், இங்கே ஒரு மணி நேரம், மற்றதெல்லாம் நிறைய ஒர்க் இருக்குது எனக்கு. அதனால் உங்களுக்கு ஃபோன் அட்டன் பண்ணி பேசணும் அப்படின்னா concern people will help you அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த யூடியூப் வகுப்பில் நாம் சந்திப்போம். நன்றி.